வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து நான்காம் பத்தில் அமைந்த நான்காவது பாடல், அதாவது முப்பத்தி நான்காவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூல் முழுமையுமே சேர மன்னர்கள் பத்து பேரை பற்றிய சிறப்புகளை உள்ளடக்கியது. அந்த பத்து மன்னர்களை பற்றி பத்து புலவர்கள் பத்து பத்து பாடல்களாக மொத்தம் நூறு பாடல்களில் பாடியிருக்கிறாங்க. இதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. இடையில் இருக்கக்கூடிய எட்டு பத்துக்கள், அதாவது எண்பது பாடல்கள் மட்டும்தான் கிடைக்கிது. அதில் நாம் பார்க்கக்கூடியது நான்காம் பத்து. இந்த பதிற்று பத்தில் இருக்கக்கூடிய நான்காம் பத்தில் இருக்கக்கூடிய பத்து பாடல்களையுமே களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் என்ற சேர அரசன் மீது காப்பியாற்று காப்பினார் அப்படிங்கிற புலவர் வந்து பாடியிருக்கிறார். அந்த வகையில் நாம் பதிற்று பத்தில் நான்காம் பத்தில் அமைந்த நான்காவது பாடல், அதாவது முப்பத்தி நான்காவது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பாடலினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா ஒன் ஒன் பொறி கலர்கால். அதாவது ஒன் பொறி கலர்கால், கலர் கலர்கால்னு என்ன அர்த்தம்னா காலில் கழல் அணிந்திருக்கிறார்கள். அந்த கலர்கால்ங்கிறத அந்த கால்ங்கிறத முதல்லையும் கழலை பின்னாடியும் போட்டிங்கன்னா தெரியும். அதாவது காலில் கழல் அணிந்திருப்பார்கள் வீரர்கள். எப்படி பெண்கள் காலில் சிலம்பு அணிந்திருப்பார்களோ அந்த மாதிரி வீரர்கள் வந்து காலில் கழல் அணிந்திருக்கிறார்கள். அது எப்படிப்பட்டது? ஒன் பொறி. ஒன் பொறினா அந்த வீரர்கள் வந்து போர்க்களங்களில் போய் ஜெயிச்சிருப்பாங்கல்ல, எத்தனையோ போர்க்களங்களில் போய் ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ என்ன ஜெயிச்சாங்க, யாரை ஜெயிச்சாங்க அப்படிங்கிற போர் செய்திகளை எல்லாம் அந்த கழலில் பொறிச்சு அணிஞ்சிருக்காங்களாம். அதுதான் இந்த பாட்டினுடைய தலைப்பாக அமைஞ்சிருக்குது. பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பாட்டினுடைய தலைப்புமே அந்த பாட்டில் இருக்கக்கூடிய சிறந்த தொடரை தான் தலைப்பாக வச்சு சொல்லப்பட்டிருக்கும். அந்த வகையில் இந்த பாடலில் இரண்டாவது வரியில் தான் இந்த ஒன்பொறி கலர்கால் அப்படிங்கிற அந்த தொடர் வந்து அமைஞ்சிருக்குது. அதுவே இந்த பாட்டுக்குரிய தலைப்பாகவும் அமைஞ்சிருக்கு. இப்போது காப்பியாற்று காப்பினார் அப்படிங்கிற புலவர் இந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சாரனுடைய வெற்றி சிறப்பை பற்றி இந்த பாடலில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, ஒரூப நின்னை ஒரு பெருவேந்தே ஓடா பூட்கை ஒன்பொறி கலர்கால் இருநிலம் தேயுள் விரிநூல் அறுவையர் இருநிலம் தோயும் விரிநூல் அறுவையர் செவ்வுளைய மாவூர்ந்தும் நெடுங்குடிய தேர்மிசையும் ஒடை விளங்கும் உருகெழு புகழ்நுதல் பொன்னணி யானை முரண்சேர் எருத்தினும் மண்ணிலத்து அமைந்த மல்லின மல்லிலத்து அமைந்த மாறாமைந்தர் மார்நிலை தேய முரசுடை பெருஞ்சமம் ததைய ஆர்பெள அரைசுபடக் கடக்கும் ஆற்றல் புரைசால் மைந்த நீ ஓம்பன் மாறே. இதில் இந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் அப்படிங்கிற அரசனுடைய அந்த வெற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வெற்றிக்கு முன்னாடி அந்த அரசனுடைய பகைவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போ அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலை எதிர்த்து வரக்கூடிய பகைவர்கள் வந்து சாதாரணமானவர்கள் அல்ல.
அதை எப்படி சொல்லி சொல்கிறாருன்னு பாருங்களேன். ஒப்பற்ற பேரரசனே இல்லையா, அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலே ஒப்பற்றவனே, உன்னுடைய பகைவர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? போர்க்களத்தில் பகைவர்களுக்கு புறங்கொடுத்து ஓடாதவர்கள். இப்போ உன்னை எதிர்த்து வரவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி எந்த பகைவர்கிட்டையும் தோத்தது கிடையாது. அதே மாதிரி அவங்கள பார்த்து பயந்து ஓடுனது கிடையாது. அந்த மாதிரியான வலிமையுடையவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க முன்னோர், உன்னை இப்போ எதிர்த்து வர்றாங்க இல்லையா பகைவர்கள், அவங்க முன்னோர்களும் போர் தொழிலில் சிறந்தவங்க. அந்த போர் தொழிலில் சிறந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க போரில் என்னென்ன செயல்கள் செஞ்சாங்களோ அதில் பொறிக்கப்பட்ட வீரக்கழல் அணிந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய நிலத்தில் படுற படுற மாதிரி நூலாடை அணிந்தவர்கள் உன்னுடைய பகைவர்கள். அப்போது உன்னை எதிர்த்து வரக்கூடிய பகைவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இதுவரைக்கும் அவங்க யாருக்கும் புறம் கொடுத்து ஓடியது கிடையாது. அப்புறம் போரில் ஜெயிச்சதையெல்லாம் வீரக்கழலில் பொறித்து வைத்திருக்கிறார்கள். அவங்க அணிந்திருக்கக்கூடிய ஆடை அப்படியே நிலத்தில் படியும்படியாக இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்புடையவர்களாக உன்னுடைய பகைவர்கள் இருக்கிறார்கள். அவங்க உன்னை எதிர்த்து எப்படி வர்றாங்க தெரியுமா? சிவந்த பிடரி மயிருடைய குதிரைகளில் ஊர்ந்து வருகிறார்கள். இப்போ அந்த குதிரையினுடைய பிடரி முடி இருக்கும், அந்த கழுத்துக்கு பின்புறத்தில் பிடரி முடி இருக்கும், அது சிவந்து கிடக்குதான். அந்த குதிரைகளில் ஊர்ந்தபடி உன்னிடத்திலே போர் புரிய வருகிறார்கள். அதுக்கப்புறம் எப்படி வர்றாங்க? நெடிய கொடி பறக்கக்கூடிய தேர்களை செலுத்தபடி வருகிறார்கள். அப்போது குதிரைகளில் ஊர்ந்து வந்து உன்னிடத்துல சண்டையிட வர்றாங்க. அதே மாதிரி தேர்களில் ஊர்ந்து வந்து உன்னிடத்துல சண்டைக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் எப்படி வர்றாங்க? முகபடாம் விளங்கும் யானை. யானைக்கு அந்த நெத்தி பகுதிக்கு மேலே முகபடாம்னு ஒன்று அணிஞ்சிருப்பாங்க அழகுக்காக. அந்த யானை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதில் வந்து நெற்றியில் புள்ளிகள் இருக்கும். அந்த புள்ளிகளுக்கு மேலே முகபடாம் முகபடாம் வந்து அணிவித்திருப்பார்கள். அந்த முகபடாம் அணிந்திருக்கக்கூடிய அந்த நெற்றியுடைய பொன்னாலான மாலை அணிந்த அந்த யானைகளின் மீது அந்த யானையோட பிடரி இருக்கும் இல்லையா, அந்த முதுகு மேல் அமர்ந்து அவற்றை செலுத்தி உன்னை எதிர்த்து வருவது உன்னை எதிர்த்து போரிட வருகின்றார்கள். அப்போது அந்த எதிரிகளும் சாதாரணமானவர்கள் அல்ல. குதிரையில் வர்றாங்க, அதே மாதிரி யானையில் வர்றாங்க, தேரில் வர்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் உன்னை எதிர்த்து போரிட வருகிறார்கள். அவர்கள் யாருமே சாதாரணமானவர்கள் அல்ல, ரொம்பவுமே வலிமைசாலிகள். இதுக்கு முன்னாடி போரில் அவங்க புறம் கொடுத்ததில்லை. அவங்க முன்னோர்களும் சிறந்தவர்கள். அவங்க போரில் ஜெயிச்சதையெல்லாம் வீரக்கழலில் பொறித்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ஆடை அப்படியே நிலத்தில் அப்படியே படியும், அப்படியே நிலத்தில் அப்படியே உரசிட்டே போகுமா. அந்த மாதிரியானவங்க. அப்படிப்பட்டவங்க குதிரைகள்லையும் யானைகள்லையும் தேர்கள்லையும் உன்னை அழிக்கிறதுக்காக அந்த அப்படியே வர்றாங்க. ஆனால் நின்னை எதிர்த்து போரிட அவங்க முற்படுறாங்க. ஆனால் அவங்களால என்ன பண்ண முடியல, உன்னை எதிர்த்து போரிட முடியவில்லை இல்லையா? இந்த பொருந்திய நிலத்துல ஒரு மாறுபடாத வல்லமையுடையவர்கள் அவர்கள். ஆனால் அவங்க உன்னிடத்துல போருக்கு வந்தது என்ன ஆகி போச்சுன்னா கெட்டு போச்சு. ஏன்னா அவங்களால உன்னிடத்துல ஜெயிக்க முடியல. உன்னுடைய முரசனுடைய ஒலி கேட்ட அளவிலேயே அவங்க அப்படியே சிதைந்து ஓடிட்டாங்க, பயந்து ஓடிட்டாங்க. அவ்வளவு வலிமையானவர்கள் தான். ஆனால் உன்னுடைய முரசனுடைய ஒலி கேட்ட மாத்திரத்தில் அப்படியே இந்த இடத்த விட்டு சிதைஞ்சு ஓடிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் போர்க்களத்தில் அப்படியே ஆரவார ஒலி, அந்த போர்க்களத்தில் ஆரவாரம் ஒரு மாதிரி அந்த சத்தமாக இருக்கும் இல்லையா, அந்த ஒலி அந்த ஓசை கேட்கும்படியா அந்த அரசர்கள் எல்லாருமே அப்படியே இறந்து போகும்படி கொன்றவன் நீதான் இல்லையா. அந்த மாறுபடாத பகைவர்களை கொன்று போர்க்களத்தில் வெற்றி அடைந்தவனும் நீதான். அத்தகைய பேராற்றல் உடையவனே, உன்னுடைய பகை மர உன்னுடைய படை மறவர்கள், உன்னுடைய படையில் நிறைய வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களையும் காக்கக்கூடியவனாக நீ இருக்கிறாய். போர்க்களத்தில் நீ எதிரிகளை அழிக்கிறதுல மட்டும் உன்னுடைய கவனத்தை செலுத்தலை, அதே நேரம் உன்னுடைய வீரர்களையும் நீ பாதுகாத்தாய். அப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த நிறைய நிறைய பேர் செத்து போயிட்டான் எதிரி, கொஞ்சம் பேர் வந்து தோத்து ஓடிட்டான். இதையெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி படை மறவர்களை கூட நீ காக்கிறாயே, அவர்களிடத்துல கூட நீ ரொம்ப அன்புடையவனாக இருக்கிறாயே, அப்படி நீ படைமறவரை காக்கக்கூடிய அந்த சிறந்த முறையை பார்த்துட்டு அவங்க நினக்கு தோற்றராக உனக்கு பயந்துகிட்டு உன்னை விட்டு அகன்று போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இது வந்து இந்த பாடல் வந்து தும்பை அரவம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு வலிமையை நிரூபிப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு போர். அப்படிப்பட்ட போரில் நீ என்ன பண்ணிட்ட, எதிரிகளை எல்லாம் அழித்து விட்டாய். அப்போது உன்னை எதிர்த்து வந்தவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல, அவங்களும் மிகச்சிறந்தவர்கள், இதுவரைக்கும் போரில் புறம் கொடுக்காதவர்கள், பயந்துட்டு ஓடாதவங்க, வீரக்கலல்ல இதுவரைக்கும் செய்த போர்களுடைய சிறப்புகளை எல்லாம் பொறித்து வைத்திருக்கிறார்கள், நீண்ட நூலாடை அணிந்திருக்கிறார்கள், யானையில் குதிரையில் தேர்ல எல்லாம் வந்து உன்னை அழிக்கிறதுக்கு வர்றாங்க. ஆனால் யாருனாலையும் ஜெயிக்க முடியல. அவங்களையெல்லாம் அழிச்ச, அவங்கள அழித்தது மட்டும் இல்லாமல் உன்னுடைய வீரர்களையும் பாதுகாத்த சிறப்புடையவனாக நீ இருக்கிறாய். இப்போ அப்படிப்பட்ட சிறப்புகளெல்லாம் உடையவனே களங்காய் கண்ணி நார்முடி சேரலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனுடைய சிறப்பை பற்றி காப்பியாற்று காப்பியனார் பாடக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு பாருங்க. ஒரூப நின்னை ஒரு பெருவேந்தே ஓடா பூட்கை ஒன்பொறி கலர்கால் இருநிலம் தோயும் விரிநூல் அறுவையர் செவ்வுளைய மாவூர்ந்தும் நெடுங்குழைய தேர்மிசையும் ஓடை விளங்கும் உருகெழு புகர்நுதல் பொன்னணி யானை முரண் சேர் எருத்தினும் மண்ணிலத்தமைந்த மாறா மைந்தர் மார்நிலை தேய முரசுடை பெருஞ்சமம் ததை ஆர்ப்பல அரசுபட கடக்கும் ஆற்றல் புரைசால்.